பாசமுள்ள பாண்டியரே பத்தி கட்டோம் பாவலரே ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டுமா கூடே உங்க ஒரு மாலை.
மனார சொக்குதா?
பாசமுள்ளே பாண்டியரே பத்தி கட்டோம் பாவலரே ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டுமா
உங்க கூட ஒரு மாலை வசிக்கிட்டேனா இஷ்டப்பட்டு நெத்தியிலே வச்ச பொட்டு வசிக்கிட்டேனா இஷ்டப்பட்டு
நெத்தியிலே வச்சப்பட்டு வசிக்கிட்டே இஷ்டப்பட்டு
உத்தமினா செஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டே கூறப்பட்டு தன்னாரில் ஒரு வேலை போடுகிற பொம்மை உள்ளூரில் ஒரு அடித்தேன் போலே.
முத்தாரந்தா
ஹரோ ஹர ஹர ஹர. பெட்டகமி கட்டழகி பெட்டகமி பொட்டு வச்சே ரத்தினமி
கட்டழகி பெட்டகமே
பொட்டு வச்சே ரத்தினமி நித்திரையே விட்டு போட்டு தன்னால நூறு வேலை போடுகிற பொம்மை உள்ளூரில் ஒரு அடித்தேன் போலே.
முத்தாரந்தா முத்தாரந்தா.
ஹரவோ ஹர ஹர ஹர.
வணக்கம். மன்னருக்கு மகளாக ரோஜா என்ற பெயர் பற்றி சீரும் சிறப்போடு வளர்ந்து வருகிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப இந்நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து ராணி என்னும் பெயர் கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்கிறேன். அக்கா ஆண்டு தினமும் அம்மாவை காண்பது வழக்கம்.
சொல்லுடி. ஆமா, அதுக்கு முன்பது யாரை சந்திக்க வேண்டும்?
நம்ம கூட வரக்கூடிய தோழியை பார்க்கணும்க்கா.
ஏண்டி அவ எங்கத்தா போறா எங்கத்தா வரா ஒன்றுமே தெரியவில்லடி.
அவ ஒரு இடமா நிக்கவே மாட்டாக்கா.
ஆமா, அவ நடவடிக்கையே சரி கிடையாது.
அவளை இன்னைக்கு விடவே கூடாதுக்கா.
எங்க இருக்கிறான்னு கூப்பிடு.
ஏண்டி அம்மா,
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா.
ஏண்டி பாத்தியாடி, இவ அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா இருப்பான்னு தெரியாதடி.
சொல்லுடி, எவ்வளவு அழகா பத்தியா? ஆமா, நம்மளையே கெட்டடி இவ கலை.
ஏண்டி ஒரு இடமா நின்னு பேச மாட்டாளா? ஐயோ, ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி போறாளே.
அவ ரன்னிங் ரேஸ்ல ஒண்ணுடி.
அக்கா இவ ஐயோ
ஐயோ நாலு வருஷம் பாரு.
நாலு நாள் தானே சேர புடிச்சுக்கல. ஏண்டி இவன் யாரா இருப்பா, எந்த ஊரா இருப்பா, இவருடைய பேரு என்னவா இருக்கும்?
ஆமா, கேட்டு பார்க்கலாண்டி.
பாக்குறதுக்கு தெய்வ கடாட்சமா இருக்கிறா.
ஆமா, அந்த அம்மனே நேர்ல வந்து நின்னு மெருக்குடி.
அதனால எதனா அம்மன் பேர் வச்சு கூப்பிடலாம்க்கா. ஆமா. ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சீ, அவ கிடக்குற என் கொட்டை பின்னாடி யாரும் வந்து ஓம் சக்காத்தி நான் சிரியா ஸ்டூபிட் பிளாடி கூல் கண்ட்ரி ப்ரோ.
என்னடி பேசுறாவோ?
ஓம் சக்தி கூட கிடையாதா? வேற எதனா அம்மன் பேர் வச்சு கூப்பிடுக்கா.
கூப்பிடலாண்டி. ஏண்டி அம்மா படவெட்டா?
நான் படவிட்டா இல்ல, நைட் ஃபுல்லா தடவிட்டா.
ஏண்டி இதுக்கு படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் பேர் வச்சு கூப்பிடலாண்டி.
பெரிய சாமியா கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாண்டி.
கூப்பிடுறேன்.
ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லம்மா.
நான் ஊத்து காட்டி ஏலமா இல்லடி, நான் தூத்து காட்டி ஏலமா.
என்னடி இது, சாமி பேர் கூட கிடையாதா? ஏண்டி பாக்குறதுக்கு சினிமா நடிகை போலவே இருக்கிறா.
ஆமா ஐயா, ஊ.
அதனால எதனா சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிடலாண்டி.
கூப்பிடலாண்டி.
ஏண்டி அம்மா நயன்தாரா?
நான் நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நயன். மாமா துட்டு கூடாங்க.
யார் என்ன கேள்வி கேக்குற?
என்னடி கேக்குற?
கூத்தாடுறதுக்கு ஆளை கூட்டினோடானா ஆந்திரால இருந்து கரும்பு எடுறதுக்கு ஆளை கூட்டின்னு வந்துக்கிறான்.
ஏய் யார பாத்து ஏண்டி அந்த பேர் இல்ல, இந்த பேர் வச்சு கூப்பிடலாமா?
அது பாட்டுன்னு சூத்து மேல எட்டு வந்து.
வேற எதனா பேர் வச்சு கூப்பிடுறீ?
ஏண்டி அம்மா சிலுக்கே.
ஆமா, சிலுக்கு அவன் 4 பேரை கரெக்ட் பண்ணி செத்து போட்டா அவளா கூட என்ன சேர்த்து வச்சு பேசுற?
ஐயோ அதுவும் இல்லையா?
அது கூட கிடையாதான்.
சி,
ஏண்டி பாக்கிறதுக்கு கிராமத்து பெண் மாதிரி இருக்கிறா, அதனால கிராமத்து பெண் பேர் வச்சு கூப்பிடலாண்டி.
ஆமாடி.
ஏண்டி அம்மா மல்லிகா?
நான் மல்லிகா கூப்பிடவே கூப்பிடாதடி. நாட்டா
ஏண்டி பாவி,
எந்த ஊர்ல வேணாலும் மல்லிகா கூப்பிடுங்க, ஆனா இந்த ஊர்ல கூப்பிடாதீங்கடி.
ஏண்டி கூப்பிடக்கூடாது? எதுக்கு கூப்பிடக்கூடாது?
அறியாத பசங்க அங்கங்க அமைதியா உட்காந்து கூத்து பாத்துங்கிறாங்க.
ஆமா.
ஆமாண்டி.
இந்த ஊர்ல கேவனுங்களுக்கு தான் எத்து போட்டு நடிக்குதுடி.
ஏண்டி பெரியவங்களை பார்த்தா அப்படிலாம் சொல்லாதடி.
நீ மல்லிகான்னு கூப்பிட்டியா இல்ல மல்லிகா வரியா கொல்லிகான்னு கூப்பிடுறானுங்க.
அடி பாவி, அவங்க கொல்லையில களப்பறிக்க கூப்பிட்டு இருப்பாங்கடி.
அவங்க களப்பறிக்கிறது கூப்பிடல,
ஆ
ஆ
ஒரு மென மேயத்து கூப்பிட்டாங்க.
ஏய் நாய் நக்கிட்டு போகுது.
நாய் நக்கறால விட மாட்டாங்கடி.
ஏண்டி ஒரு
இருடி.
என்னடி எங்கடி போற?
என்னடிய
ஹலோ ஹலோ, அது ஒண்ணு செட் ஆகல.
எங்க போன?
இதுதான் mic testing 1 2 3 9. Hello,
யாரு கேக்குறீங்க? பூதேவி.
பின்ன எப்படி செக் பண்ணுவாங்க எலக்ட்ரிஷியன்? இப்ப கேலாம். Hello hello, mic testing 1 2 3 9. Hello.
அப்படிலாம் சொல்லாத.
லேடிஸுக்கு எந்த ஊர்லம்மா இப்படி பேசுவாங்க? ஒரு பொம்பளை ஆசம் போட்டு வந்துக்கிறாங்க.
ஏண்டி நாங்கெல்லாம்
வெளியே வந்த வண்டியா ஆம்பளைங்களை பார்த்த வண்டியா hi uncle, how are you, I love you உம்மா அப்படின்னு பேசுவாங்க. பரவாயில்ல. இன்னாடி வாய்ஸ் இது தார் ரோட்ல ஜல்லிக்கல் யார் நம்ம ஏய்
நாங்கெல்லாம் பெண்கள் அடக்க ஒடுக்கமா பேசுவோம்.
எந்த ஊர்ல பெண்கள் எப்படி பேச மச்சா கம்முன்னு வாய், நீ எதுவும் கஷ்டப்படாத வாய் அப்படிதான்.
ஏண்டி?
ஏண்டி தொடர்ந்து நாடகம் தொண்டை கட்டி இருக்குடி.
தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாண்டி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
அடி பாவி, அது விக்ஸ் மாத்திரடி, அது எப்பயும் மாத்தல.
அது எப்ப மாத்தினாங்க?
அடி பாவி. ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நாலு வகை குணம் இருக்கணும்.
பெண்ணாக பிறந்து விட்டார்.
ஆமாடி.
இது ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்குதாடி?
ஐயோ, அச்சம் மடம் ஞானம் பைப்பு வாசுரு ஃபுட்பாலு பேட் பால் எல்லாமே இல்லாம கூட வருவாங்க.
ஏய் அவ மிஸ்டர் கேள்விதான் கேட்டா, நீ இத்தனை கேள்வி கேக்குற.
பாவி,
நான் கம்முன்னு மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
அது யாரடி இவங்க? வாடி எங்களை பாத்தியா? அழகா தலைவாரி பூ வச்சிருக்கோம்.
ஆமா,
இது ஜன்னடி தலை, இது ஜன்னடி தலை, ஜன்னடி தலை.
இது என்னடி தலை இது? என்னடி தலை இது?
இது
தேவடாளுங்களே கம்முன்னு இருப்பீங்க. எவ்வளவு நேரம் மாத்தி மாத்தி இது பண்ணிக்கிறீங்க?
யார பாத்தி அந்த கேள்வி கேக்குற?
உன் தலை இவ்வளவு அழகா இருக்குதே, என்னடி போடுற உன் தலைக்கு?
நான் கார்த்திகா ஷிகா போற ஒரிஜினல் ரீ.
எது அதுவா?
ஆமா.
உன் தலைக்கு என்னடி போடுற?
சன்சில்க்கு போறேன்டி.
என்னத்துக்குடி சிலுக்கு புழுக்குற அதெல்லாம் போட்டுங்கிற?
ஆ வேணும்னா
என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணும்னா இந்த ஊர் ஏறி களிமண் போட்டு பாருங்க, நல்லா பொசு பொசுன்னு வருது.
ஐயோ
அடி பாவி, களிமண்ணைய போடுற.
ஆமாண்டி,
இதோட ஸ்டைல் பேர் எது சொன்ன? என்னடி பேர் இது?
this is in கேக்ரான் மேக்ரான் style. Okay, ஆமா,
கேக்ரான் மேக்ரன் ஸ்டைலா? அது என்னடி ஸ்டைல் இது?
பாத்தீங்க?
ஏய் அடிப்பாவி,
என்னடி?
இது
டூப்ளிகேட்டா இது?
ஏன் நீங்க பண்ணுங்க பாக்கலாம்.
ஏண்டி நாங்க ஒரிஜினல் எப்படி பண்ண முடியும்?
வராதுடி.
மொட்டை அடிச்சுக்கோ.
மொட்டை அடிக்கணும் சொல்லிட்டு இல்ல அடிக்கிறேன்.
சொல்லிட்டு அடிக்கிற
எவன்டா உனக்கு இந்த பொம்பளை அஸ்த குத்தான்? எவன்டா? அடே கோபி போட்டா
ஏண்டி ஓனரை பார்த்தா அப்படிலாம் சொல்லாதடி.
அவங்க அடுக்கிறாடி சோட்ட.
எங்க ஓனரை பார்த்து எப்படி கேள்வி கேக்குற?
ஏ
நீ இருப்படி எங்க ஓனரை போய் எப்படி கேக்குற?
அப்படி சொல்ல மாட்டாங்க மச்சான், நீ கம்முனு இரு மச்சான்.
ஆளு குத்துக்கிறாங்க பாருடா உனக்கு பொம்பளை வாசம். எந்தெந்த பெருசுடி அம்மா.
ஏண்டி
ஒண்ணு நெட்டே ஆகுது, ஒண்ணு
என்னடி
பீம புஷ்டி அல்வா சாப்பிடுது.
என்னடி என் தங்கச்சி பார்த்து கேவலமா பேசுற?
ஆமா. ஏய் கம்முன்னு இருக்குடி.
என்ன
வந்த உடனே ஜீவா கம்பெனி வந்துக்குது நான் சொன்னாங்க.
என்னடி சொன்னாங்க?
சொன்னாங்க?
வந்து இறங்கின உடனே இம்மோ துண்டு தான் இருக்கும் அது.
ஆ
சின்ன குழந்தை.
அது ஆமா, அது பார்த்த உடனே ஜீவா நாடக மன்றம் வந்துக்குதுன்னு சொல்ல.
ஆ
வேற என்னடி சொல்லுச்சு?
மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
அப்படியா சொன்னாங்க?
அவனுங்க முன்னாடி தான் இதுக்கு நடக்குது.
ஆ
ஏண்டி அதுக்கு நிறைய மாத்தவ முடியும்?
நான் மாத்தி நடக்கணும், ஆம்பளை மாதிரி நடந்து வாங்கடி.
எப்படி நடக்கணும்?
வந்த உடனே
அடி பாவி. ஏண்டி அதெல்லாம் விடு.
ஆ
எங்க காதுல பாத்தி எவ்வளவு அழகா கம்மல் போட்டிருக்கோம்.
ஆமாடி.
என்னடி இது காதுல?
Hey, this is an கமலாம்புல். Okay.
ஏய் என்னடி இது?
அடி பாவி, அது பேரு கம்மல் ரீ.
ஏன் வாயில புல்லடி
ஏண்டி வாயில நுழையலன்னு சொல்லுடி.
நுழையவில்லை, எவ்வளவு பெருசாகுது.
ஆமா
ஆமா.
அதான் சாட்டா புள்ளை.
அடி பாவி, தப்பா பேசாதடி.
ஏண்டி இவ்வளோ கம்மல் வேலை போட்டுன்னு இருக்கிறீங்க பாத்தியா? இந்த ஊர்ல நிறைய லேடிஸ் இருக்காங்க, அவங்க காதெல்லாம் கோல்டு கம்மல் போட்டிருப்பாங்க.
ஆமாடி போட்டிருக்காங்கடி எல்லாரும்.
உங்க அக்கா ஸ்டைல் வரணும்னா
GOLD gold.
ஏண்டி அவளை பாட்டு பண்ற?
எத்தனை என்னத்துக்குடி அவ்வளோ காசு குத்தோ இல்ல சவர நகை வாங்கி காதுல கம்மல் போடணும்? என்னத்துக்கு அதெல்லாம் போட்டுக்கிறீங்க? எப்படி இருந்தாலும் வீட்டுக்காரன் ஒரு 6 மணி ஆச்சுன்னா அர்த்தத்தை போய் அடைக்காடுல வச்சு வாங்கி சாப்பாடு குச்சிட்டு வந்துருவான். என்னத்துக்கு அதெல்லாம் போட்டுன்னு இருக்கிறீங்க? என்ன மாதிரி போட்டு பாருங்க, எவனும் அர்த்தத்தை திரும்ப மாட்டான்.
ஏண்டி அப்படியே சொல்ற?
பாவி,
ஆமா.
எங்க காதுல இருக்குது கம்மல், இது எவ்வளவு தெரியுமாடி?
ம் எவ்வளோ?
இது தாண்டி 1,50,000.
இது 1,00,000 ரூபாடி
1 லட்ச ரூபாய்.
வைர கம்பல் ரீ.
ஆமா, 1.5 லட்சம், அது 1 லட்சம் டி.
1.5 லட்சம். 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் குத்து நகை வாங்குற ஆளுங்க நைட்ல இன்னத்துக்கு பேக் தூக்கின்னு கூத்தாரத்து பாருங்க.
ஏய் இந்த நாட்டு இளவரசி நாங்க.
யாரு
நாங்க தாண்டி இந்த நாட்டுக்கே இளவரசி.
சொல்லாதீங்க வெளியும்.
நாங்க எல்லாம் நீங்களே இல்லடி.
ஏண்டி சொல்லக்கூடாது?
ஒண்ணு ஒண்ணு ஊர் சோறு துண்ணு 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 வளர்த்து வச்சுங்கிறீங்க. ஏண்டி அதெல்லாம் விடுங்கடி.
ஆமா
இதெல்லாம் காசு குத்து வாங்குறீங்க. இதெல்லாம் காசு கொடுத்தே வாங்க தேவையில்லடி.
காசு கொடுக்க தேவையில்லையா?
ஆமா,
அப்படியா?
எப்படி எங்கடி வாங்கின?
இது நேரா எங்கன்னா டீ கடை போட்டுக்கிறாங்களான்னு அங்க போய் நில்லுங்க, எச்ச கிளாஸ் இருக்கும், பொறி காதல மாட்டேன்.
அடி எச்ச பொறுக்கி
அடி எச்ச பொறுக்கி.
நான் தான் எச்ச பொறிக்கு மச்சான், நில்லு.
மூடி குத்தனம் பண்ணு, நாய் நக்கிட போகுது. ஏண்டி அதெல்லாம் போகட்டும், இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, என்ன கூட நிறைய இடத்துல பொண்ணு கேட்டிருக்காங்கடி.
சொல்லுடி. ஆமாண்டி.
அப்படியா?
ஏண்டி உன்னையாடி பொண்ணு கேட்டாங்க?
ம் ஆமா.
அடி அவங்க எங்கங்கடி கேட்டாங்க?
எல்லாம் கேட்டவங்களா போட்டாங்க.
கேட்டவங்களா போயிட்டாங்களா? அப்புறம் யார் தாண்டி உன்னை கேட்டாங்க?
ஆமா, இருந்தாலும் பரவாயில்லடி.
ஏண்டி அதெல்லாம் போன போகிட்ட கடைசி வரைக்கும் உன் பேரே சொல்ல மாட்டியா?
பேர் சொல்லவா?
ஆமாண்டி, உன் பேரை
ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
சொல்லுடி.
சொன்னா மட்டும் போதுண்டி.
எல்லாரும் உட்காந்து இருக்காங்க. நான் சொன்ன பிறகு என் பேர் திருப்பி எல்லாரும் சொல்லணும், அப்பதான் சொல்லுவேன்.
எல்லாரும் திருப்பி அந்த பேரை சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுவீங்களா?
சத்தமா தான் பதில் சொல்லுங்களேன்.
ஆ சொல்லுங்க. சொல்றாங்களாண்டி.
சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்களா? நான் பிறந்ததுன்னு சொல்றேன்டி, அப்பதான் தெரியும்டி.
ஏ சொல்லுடி.
சொல்லிட்டு சொன்னா மட்டும் போதும்.
நான் அம்மா ஓத்துல இருந்தனா?
ஏய் அம்மா வயித்துலடி.
அடி பாவி, அம்மா வயித்துல இருந்தனா
அம்மா வயித்துல சொல்ல திடீர்னு எட்டி வச்சுட்டாண்டி.
ஆ அப்படியா?
எட்டி வலிச்சுட்டேன்.
அம்மாவுக்கு வயிற்று வலி இருந்துச்சு.
ஆ
எங்க அப்பா என்ன பண்றது, கஷ்டப்பட்டுங்கிறாளே பொண்டாட்டி வயிற்று ஓட அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு ஏதோ வண்டி கூப்பிட்டாரு. ஒரு வண்டி வரல.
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 அதனால முன்னாடி ஒரு வண்டி இப்படி நட்டுன்னு இருக்கு, பாத்துக்கிறியா?
ஜேசிபி அடி.
இல்லடி, முள்ளு பதார பார்த்தா தூக்குமே,
ஏ பாம்பா.
ஓ பாம்பா
பாம்புலயே இருக்காதீங்க.
ஏண்டி?
அந்த கிரேன் வண்டிடி, அந்த கிரேன் வண்டியோட டிரைவர் எங்க அப்பா.
ஆ கிரேனா?
உங்க அப்பா
அப்படியா?
சரி, கட்டின பொண்டாட்டி வயிற்று நோவாட இருக்கிறாளே சொல்லிட்டு வேகமா எங்க அம்மாவை வாரி அந்த வண்டியில போட்டுன்னு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு.
ஆ
போனாரு.
போற வழியில பாதியிலேயே நான் பிறந்துட்டேன் அந்த வண்டியிலே.
அந்த வண்டியிலே பிறந்துட்டியாடி?
வண்டியிலே பிறந்ததுனால வண்டியோட ஞாபகார்த்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன்னு பேர் வச்சிருக்காரு.
ஏண்டி அப்ப உன் பேரு கிரேனா?
அப்படியா?
நோ நோ, யாருன்னா என்ன கிரேன்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது. I do not like it.
எப்படி
Okay.
ஏண்டி அப்ப எப்படி தாண்டி கூப்பிடணும் உன்னை?
கூப்பிடணும்டி?
எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்து தான் என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேர் என்னடி?
எங்க அப்பா பேர் ஓம் சக்தி ராமையா. முதல்ல இது ஓ, என் பேர் கிரேன், ரெண்டு சேர்த்து சொல்லு.
ஆ
உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல் எழுத்து ஓ. உன் பேரு கிரேன். அப்ப உன் பேரு ஓ.
ஏய்
பேரை கேட்டா பேரை கேட்டா இதுவாடி பேரு பேரை சொல்ல சொன்னா
ஏண்டி ஏண்டி வலிக்கல உனக்கு?
இன்னொரு வாட்டி அடியா வலிக்காது.
ஏண்டி ஏண்டி வலிக்காது?
9 கட்சம் வலிக்காது.
ஏய் யார பார்த்து எந்த கேள்வி கேட்கறடி?
ஏன்டி இருந்தாலும் நேரமாகி கொண்டே போகிறது.
ஆமா
நீங்க சென்று உங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வாங்க, நான் போய் எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வரேன்.
அக்கா இப்பயே ஓடி போய் அம்மாவை பாக்கணும்க்கா.
பார்க்கலாண்டி.